ஓம் கம் கணபதேய காரியசித்தி குரு குரு ஸ்வாக. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். பக்தி டிவி சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் வணக்கம். நகைச்சுவை உணர்வும் சிறந்த பேச்சாற்றலும் கொண்ட விருச்சிக ராசி நண்பர்களே, உங்களுக்கு எங்கள் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த விகாரி ஆண்டின் தொடக்கத்தில் குரு பகவான் ஜென்ம ராசியிலேயே சஞ்சரிப்பதால் பொருளாதார ரீதியாக நெருக்கடிகளும் உடல்நிலையில் வயிறு சம்பந்தப்பட்ட பாதிப்புகளும் உண்டாகும். இது மட்டுமின்றி சனியும் கேதுவும் இரண்டாம் வீட்டிலும் ராகு எட்டாம் வீட்டிலும் சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் தேவையற்ற நெருக்கடிகளும் கருத்து வேறுபாடுகளும் உண்டாகும். மேலும் ஏழரை சனியில் பாதச்சனி நடைபெறுவது சாதகமற்ற அமைப்பாக இருக்கிறது. இதனால் ஆண்டின் தொடக்கத்தில் சற்று சோதனையான பலன்களை சந்திப்பீர்கள். ஐப்பசி மாதம் 19ஆம் தேதி ஏற்பட உள்ள குருமாற்றத்திற்கு பிறகு, அதாவது 5/11/2019 அன்று முதல் குரு பகவான் தனஸ்தானமான இரண்டாம் வீட்டிற்கு மாறவிருப்பதால் நல்ல அமைப்பாகும் உங்களுக்கு. இதனால் பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து பொருளாதார நிலை மேன்மையடையும். 2020 வரும் தை மாதம் 10ஆம் தேதி ஏற்பட உள்ள சனி மாற்றத்திற்கு பிறகு உங்களுக்கு நடைபெற்று கொண்டிருக்கும் ஏழரை சனி முழுமையாக முடிவடைந்து விடுவதால் பிரச்சனைகள் யாவும் பகலவனை கண்ட பனி போல மறையும். குடும்பத்தில் சுபிட்சமான நிலை ஏற்படும். எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். தடைப்பட்ட திருமண சுபகாரியங்களுக்கான முயற்சிகளில் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். திருமண வயதை அடைந்தவர்களுக்கு நல்ல வரன் கிட்டும். கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். புத்திர வழியில் மகிழ்ச்சி நிலவும். கொடுக்கல் வாங்கல் போன்றவற்றில் சரளமான நிலை உண்டாகும் என்றாலும் பெருந்தொகையை ஈடுபடுத்தும் போது சிந்தித்து செயல்படுவது நல்லது. பெரிய மனிதர்களின் நட்பு மகிழ்ச்சி அளிப்பதாக அமையும். ஆன்மீகம், தெய்வீக காரியங்களில் ஈடுபடும் வாய்ப்பு, தெய்வ தரிசனங்களுக்காக பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பு உண்டாகும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புடையவற்றால் அனுகூல பலன் கிடைக்கும். கூட்டாளிகளையும் தொழிலாளர்களையும் அனுசரித்து நடந்து கொண்டால் அபிவிருத்தியை பெருக்கிக் கொள்ள முடியும். உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பார்க்கும் உயர்வுகள் தடைகளுக்கு பின் கிடைக்கும். உடல்நிலையில் சிறு சிறு பாதிப்புகள், மந்த நிலை, கைகால் அசதி போன்றவை ஏற்படும். அஜீரண கோளாறுகள் உண்டாகும் என்றாலும் பெரிய அளவில் எந்தவித மருத்துவ செலவுகளும் ஏற்படாது. அன்றாட பணிகளில் சுறுசுறுப்புடன் செயல்பட முடியும். குடும்பத்தில் வாக்குவாதங்களை தவிர்ப்பது, பிறர் விஷயங்களில் தலையீடு செய்யாமல் இருப்பது போன்றவற்றால் நிம்மதி நிலவும். இந்த ஆண்டின் தொடக்கத்தில் குடும்பத்தில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள், திருமண தடைகள் உண்டாகும் என்றாலும் ஆண்டின் பிற்பாதியில் சுபிட்சமான நிலை நிலவும். திருமண வயதை அடைந்தவர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும்.
புத்திர வழியில் மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் நடைபெறும். பொன் பொருள் சேரும். சிலருக்கு பூமி, மனை போன்றவற்றால் சிறு சிறு விரயங்கள் ஏற்பட்டாலும் கிடைக்க வேண்டிய சொத்துக்கள் கிடைக்கும். உறவினர்களின் ஆதரவு மகிழ்ச்சி அளிப்பதாக இருக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு வேலை பளு ஏற்படுவதுடன் எதிர்பாராத இடமாற்றங்களால் அலைச்சலை சந்திக்க வேண்டியிருக்கும். என்றாலும் ஆண்டின் பிற்பாதியில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். எதிர்பார்க்கும் கௌரவமான பதவிகள் கிடைக்கும். திறமைக்கேற்ற பாராட்டுகளும் கிடைக்கப்பெறுவதால் மனமகிழ்ச்சி உண்டாகும். புதிய வேலை தேடுபவர்கள் கிடைக்கும் பணியை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. வெளியூர் வெளிநாடுகளுக்கு செல்ல விரும்புவோரின் விருப்பம் சில தடைகளுக்கு பின் நிறைவேறும். தொழில் செய்பவர்களுக்கும் வியாபாரம் செய்பவர்களுக்கும் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் சிறு சிறு போட்டிகள், மறைமுக எதிர்ப்புகள் போன்றவற்றால் வரவேண்டிய வாய்ப்புகள் கை நழுவி போனாலும் தொழில் செய்பவர்களுக்கும் வியாபாரம் செய்பவர்களுக்கும் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் சிறு சிறு போட்டிகள், மறைமுக எதிர்ப்புகள் போன்றவற்றால் வரவேண்டிய வாய்ப்புகள் கை நழுவி போனாலும் ஆண்டின் பிற்பாதியில் எல்லா வகையிலும் மேன்மைகளை அடைய முடியும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புடையவற்றாலும் அனுகூலங்கள் ஏற்படும். எதிர்பார்க்கும் லாபங்கள் கிடைக்கும். பயணங்களால் அனுகூலங்கள் ஏற்படும் என்றாலும் தேவையற்ற பயணங்களை தவிர்த்து விடுவது நல்லது. கூட்டாளிகளையும் தொழிலாளர்களையும் அனுசரித்து நடந்து கொண்டால் சிறப்பான நற்பலன்களை பெற முடியும். பண வரவுகளில் ஆண்டின் தொடக்கத்தில் ஏற்ற இறக்கமான நிலை இருந்தாலும் பிற்பாதியில் தாராள தனவரவு உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் சரளமான நிலை ஏற்படும். நெருக்கடிகள் விலகும். கொடுத்த கடன்களை வசூலிப்பதில் எந்த தடையும் ஏற்படாது. வம்பு வழக்குகள் யாவற்றிலும் தடை தாமதங்களுக்கு பின்பே வெற்றி கிடைக்கும். பெரிய முதலீடுகளை ஈடுபடுத்தி லாபம் காண முடியும். அரசியல்வாதிகள் கட்சி பணிகளுக்காக நிறைய செலவுகள் செய்ய வேண்டியிருந்தாலும் கௌரவம் புகழ் யாவும் சிறப்பாகவே இருக்கும். மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி மக்களின் ஆதரவை பெறுவீர்கள். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். சிலருக்கு வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டிய வாய்ப்புகள் உண்டாகும். பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும் என்றாலும் அதன் மூலம் ஆதாயங்களும் உண்டாகும். பத்திரிகை நண்பர்களிடம் வாக்குவாதங்களை தவிர்ப்பது அரசியல்வாதிகள் இந்த ஆண்டு நல்லது. விவசாயிகளுக்கான பலன். விளைச்சல் சிறப்பாக இருக்கும் என்றாலும் புழு பூச்சிகளின் தொல்லைகளால் பயிரை காப்பாற்ற அதிக செலவுகளை செய்ய வேண்டியிருக்கும். அரசு வழியில் எதிர்பாராத மானிய உதவிகள் கிடைக்கப்பெற்று அனைத்தையும் சரி செய்ய முடியும். புதிய பூமி, மனை வாங்கும் வாய்ப்பு ஏற்படும். தொழிலாளர்களின் உதவி கிடைக்கும். கால்நடைகளாலும் காய்கனி பூ வகைகளாலும் ஓரளவுக்கு ஆதாயங்களை பெறுவீர்கள் விவசாயிகள். இந்த வருடம் பெண்களுக்கான பலன் எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் தோன்றினாலும் மருத்துவ செலவுகள் அதிகரிக்காது. ஆண்டின் முற்பாதியில் பணவரவில் நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் பிற்பாதியில் தாராள தனவரவை பெறுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் குடியேறும்.
திருமண வயதை அடைந்தவர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். சிலருக்கு வீடு வாகனம் வாங்கும் வாய்ப்புகள் ஏற்படும். என்றாலும் எதிலும் நிதானமாக செயல்படுவது நல்லது. கல்வியில் அதிக கவனத்துடன் பயின்றால் விரும்பும் மதிப்பெண்களை அடைந்துவிட முடியும் மாணவ மாணவிகள். கல்விக்காக பயணங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்பும் உண்டாகும். அவர்களுக்கு முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். அரசு வழியில் ஆதரவு கிடைக்கும். பெற்றோர் ஆசிரியர்களின் பாராட்டுகள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். தேவையற்ற நண்பர்களின் சவகாசத்தை தவிர்ப்பது இந்த வருடம் உத்தமம். அடுத்ததாக தமிழ் மாத பலன்களையும் பார்ப்போம். சித்திரை. உங்கள் ராசிக்கு பஞ்சமஸ்தானமான 5இல் சுக்கிரன் சஞ்சாரம் செய்வதும் 6இல் சூரியன் சஞ்சாரம் செய்வதும் சிறப்பான பணவரவையும் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய பலத்தையும் தரும் அமைப்பாகும். குடும்பத்தில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் கைகூடும். உடல்நிலையில் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்பட்டாலும் மருத்துவ செலவுகள் குறைவாகவே இருக்கும். அசையும் அசையா சொத்துக்களால் அனுகூல பலன் ஏற்படும். உத்தியோகத்தில் உயர் பதவிகள் கிடைக்கும். வேலைப்பளு குறையும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். கூட்டாளிகளிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வதால் அபிவிருத்தியை பெருக்கிக் கொள்ள முடியும். கொடுக்கல் வாங்கல் சரளமாக நடைபெறும். முருகனை இந்த மாதம் வழிபட்டால் சிறப்பாக இருக்கும். வைகாசி மாதம். உங்கள் ராசிக்கு 7இல் சூரியன், 8இல் செவ்வாய், ராகு சஞ்சரிப்பதால் நெருங்கியவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. 2இல் சனி கேது சஞ்சரிப்பதால் முடிந்தவரை பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. குடும்பத்தில் பிரச்சனைகள் உண்டாகும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறைவு ஏற்படும். திருமணம் போன்ற சுபகாரியங்களுக்கான முயற்சிகளில் தடைகளுக்கு பின் அனுகூலம் உண்டாகும். வேலைப்பளு அதிகமாக இருக்கும். தொழிலில் கூட்டாளிகளால் சிக்கலை சந்திக்க வேண்டியிருக்கும். பயணங்களால் அலைச்சல் உண்டாகும். பண விஷயத்தில் சிக்கனமாக இருப்பது நல்லது. இந்த மாதம் விநாயகரை வழிபடுவது உத்தமமாக இருக்கும். ஆனி மாதம். உங்கள் ராசிக்கு 2இல் சனி கேது, 8இல் சூரியன் ராகு சஞ்சரிப்பதால் எதிலும் பொறுமையுடன் இருப்பது நல்லது. புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொண்டால் ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். திருமண சுபகாரியங்களுக்கான முயற்சிகளில் தடைகள் ஏற்படும். பணவரவு சுமாராக இருக்கும் என்பதால் ஆடம்பர செலவுகளை குறைக்கவும் கொடுக்கல் வாங்கலில் பெருந்தொகை ஈடுபடுத்தாமல் இருப்பது நல்லது. உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பார்க்கும் ஊதிய உயர்வுகள் தாமதப்பட்டாலும் பணியில் நிம்மதி இருக்கும். வாகனங்களில் பயணங்கள் மேற்கொள்ளும் போது நிதானம் தேவை. இந்த மாதம் சிவனை வழிபடுவது நல்லது. ஆடி மாதம். உங்கள் ராசியாதிபதி செவ்வாய் சூரியன் புதன் சேர்க்கை பெற்று பாக்கியஸ்தானமான 5இல் சஞ்சரிப்பதால் எதிர்பாராத உதவிகள் கிடைத்து பிரச்சனைகள் சற்று குறையும். எல்லா வகையிலும் லாபம் கிடைக்கும். பணவரவு தேவைக்கேற்றபடி இருக்குமென்றாலும் ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்வது நல்லது.
தொழில் வியாபாரம் செய்பவர்கள் எதிலும் எதிர்நீச்சல் போட்டே முன்னேற வேண்டியிருக்கும். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது மூலம் அலைச்சலை குறைத்து கொள்ள முடியும். கணவன் மனைவி விட்டு கொடுத்து நடந்து கொள்வதும் உற்றார் உறவினர்களை அனுசரித்து நடப்பதும் நல்லது. முடிந்தவரை பிறர் விஷயங்களில் தலையீடு செய்யாதிருப்பது உத்தமம். துர்க்கை அம்மனை இந்த மாதம் வழிபடுவது மிகவும் நல்லதாக இருக்கும். ஆவணி மாதம் ராசியாதிபதி செவ்வாய் சூரியன் சுக்கிரன் சேர்க்கை பெற்று ஜீவனஸ்தானமான 10ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். முயற்சிகளில் லாபத்தை அடைவீர்கள். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாகவே இருக்கும். சுபகாரியங்களில் தடைகளுக்கு பின் வெற்றி கிடைக்கும். பணவரவு சிறப்பாக இருந்தாலும் வீண் செலவுகளை குறைப்பது நல்லது. உத்தியோகஸ்தர்கள் நல்ல நிர்வாகத்திறனுடன் கௌரவமாக பணியாற்ற முடியும். கொடுக்கல் வாங்கலில் பெருந்தொகையை ஈடுபடுத்தாமல் இருப்பது நல்லது. தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு பயணங்களால் அனுகூலம் உண்டாகும். இந்த மாதம் தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றுவது நல்லது. புரட்டாசி மாதம் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமான 11இல் சூரியன் சுக்கிரன் புதன் சஞ்சரிப்பதால் எதிலும் லாபகரமான பலன்களை இந்த மாதம் அடைவீர்கள். பணவரவு சுமாராக இருந்தாலும் செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். எந்த ஒரு காரியத்திலும் இந்த மாதம் சிந்தித்து செயல்பட்டால் அதன் முழு பலனை தடையின்றி அடைய முடியும். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். உற்றார் உறவினர்களை அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. கொடுக்கல் வாங்கல் போன்றவற்றில் ஓரளவுக்கு லாபம் கிட்டும். தேவையற்ற அலைச்சல், டென்ஷன் உண்டாகக்கூடிய காலம் என்பதால் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபத்தை பெற்றுவிட முடியும். முருகனை இந்த மாதம் வழிபடுவது மிகவும் நல்லதாக இருக்கும். ஐப்பசி மாதம் ராசியாதிபதி செவ்வாய் லாபஸ்தானமான 11இல் சஞ்சரிப்பதாலும் இம்மாதம் 19ஆம் தேதி ஏற்பட உள்ள குரு பெயர்ச்சிக்கு பிறகு குரு 2ஆம் வீட்டிற்கு செல்வதாலும் நெருக்கடிகள் படிப்படியாக குறையும். பூர்வீக சொத்துக்களால் அனுகூலங்கள் உண்டாகும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நிலவும். தடைப்பட்ட திருமண சுபகாரியங்களுக்கான முயற்சிகளில் வெற்றி கிட்டும். கொடுக்கல் வாங்கலில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளின் ஒத்துழைப்பால் லாபங்கள் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்கள் பணியில் நிம்மதியுடன் செயல்பட முடியும். புதிய வேலை தேடுபவர்கள் கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. இந்த மாதம் அம்மனை வழிபட்டால் சிறப்பாக இருக்கும். கார்த்திகை மாதம் ஜென்ம ராசியில் சூரியன் 12இல் செவ்வாய் சஞ்சரிப்பதால் உங்களது முன்கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. தனகாரகன் குரு பகவான் 2இல் சஞ்சரிப்பதால் பணவரவு சிறப்பாக இருக்கும். பணவரவில் இருந்த நெருக்கடிகள் குறையும். சுபகாரியங்கள் கைகூடும். இழந்த பொருட்களை மீட்க முடியும். கடன் படிப்படியாக குறையும். கொடுத்த கடன்கள் தடையின்றி வசூலாகும். அசையும் அசையா சொத்துக்களில் உள்ள வம்பு வழக்குகள் முடிவுக்கு வரும். கணவன் மனைவி ஒற்றுமை பலப்படும். உற்றார் உறவினர்கள் சாதகமாக நடந்து கொள்வார்கள். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு போட்டிகள் குறையும். இந்த மாதம் சிவனை வழிபட்டால் சிறப்பாக இருக்கும்.
மார்கழி மாதம் 2இல் சூரியன், 12இல் செவ்வாய் சஞ்சரிப்பதால் எதிலும் நிதானமாக செயல்படுவது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் உண்டாகும். குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்தால் மட்டுமே ஒற்றுமை ஏற்படும். உற்றார் உறவினர்கள் ஓரளவுக்கு சாதகமாக இருப்பார்கள். பணவரவு சிறப்பாக இருக்கும். எதையும் சமாளிக்கக்கூடிய அளவிற்கு எதிர்பாராத உதவிகளும் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும். திருமண சுபகாரியங்களுக்கான முயற்சிகளில் சாதக பலன்கள் அமையும். உத்தியோகஸ்தர்களுக்கு பணியில் இருக்கும் பிரச்சனைகள் குறைந்து நிம்மதி நிலவும். இந்த மாதம் முருகப்பெருமானை வழிபட்டால் சிறப்பாக இருக்கும். தை மாதம் ஜென்ம ராசிக்கு 2இல் குரு, 3இல் சூரியன், புதன் சஞ்சரிப்பதால் முயற்சியில் வெற்றி கிடைக்கும். இம்மாதம் 10ஆம் தேதி ஏற்பட உள்ள சனி மாற்றத்திற்கு பிறகு ஏழரை சனி முழுமையாக முடிவதால் குடும்பத்தில் தடைப்பட்ட திருமண சுபகாரியங்கள் தடபுடலாக கைகூடும். வீடு வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்பட முடியும். தொழில் வியாபாரத்தில் உள்ள போட்டி பொறாமைகளும் மறைமுக எதிர்ப்புகளும் மறையும். உத்தியோகஸ்தர்கள் பணியில் சிறப்பாக செயல்பட முடியும். தேவையற்ற பயணங்களை தவிர்த்தால் அலைச்சலை குறைத்து கொள்ள முடியும். எதிர்பார்க்கும் உயர்வுகள் தடையின்றி கிடைக்கும். இந்த மாதம் துர்க்கையம்மனை வழிபடுவது மிகவும் சிறப்பாக இருக்கும். மாசி மாதம் உங்கள் ராசிக்கு 2இல் குரு, 3இல் சனி, 5இல் சுக்கிரன் சஞ்சரிப்பதால் எல்லா வகையிலும் முன்னேற்றங்களை அடைவீர்கள். நினைத்ததை நிறைவேற்றி விடுவீர்கள். பணவரவு சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் உண்டாகும். அசையா சொத்துக்களால் தேவையற்ற விரயங்களை சந்திக்க நேர்ந்தாலும் எதிர்பாராத திடீர் உதவிகள் கிடைக்கும். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் கூட்டாளிகளால் நற்பலனை பெற முடியும். பெரிய முதலீடுகளை ஈடுபடுத்தி செய்ய நினைக்கும் காரியங்களில் கவனமுடன் இருப்பது நல்லது. உத்தியோகஸ்தர்களுக்கு பணியில் நிம்மதி இருக்கும். உடன் பணிபுரிபவர்களும் சாதகமாக செயல்படுவார்கள். இந்த மாதம் முருகனை வழிபடுவது நல்லது. பங்குனி மாதம் தனஸ்தானமான 2இல் குரு, 3இல் சனி சஞ்சரிப்பதும் இம்மாதம் 9ஆம் தேதி முதல் 3இல் செவ்வாய் சஞ்சாரம் செய்யவிருப்பதும் தொழில் வியாபாரத்தில் நற்பலனை தரும். பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் உண்டாகும் என்றாலும் பெரிய கெடுதி ஏற்படாது. கணவன் மனைவி ஒற்றுமை பலப்படும். திருமண முயற்சிகளில் தடையின்றி அனுகூலம் உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் லாபத்தை அடைய முடியும். அடிக்கடி பயணங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்பு உண்டாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு உடன் பணிபுரிபவர்களின் ஆதரவு மகிழ்ச்சி அளிக்கும். பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. முருகப்பெருமானை இந்த மாதம் வழிபட்டால் மிக மிக சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண் 1, 2, 3, 9. நிறம் ஆழ் சிவப்பு, மஞ்சள். கிழமை செவ்வாய் வியாழன். திசை தெற்கு. கல் பவளம் அணிந்தால் சிறப்பாக இருக்கும். தெய்வம் முருகன். ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு முற்பாதியில் சிரமமாக இருந்தாலும் பிற்பாதியில் மிகவும் சிறப்பாகவே அமைந்திருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.